இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய 17வது நாள். வீடியோ கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. காலையிலேருந்து நிறைய கோவிலுக்கு போயிட்டு வர வேலை இருந்ததால் வீடியோ வந்து ரொம்ப டிலே பண்ணிட்டேன் கொடுக்கறதுக்கு. சரி, இன்னைக்குள்ளே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுர பாடல்கள் 17 பார்க்கலாம். முதல்ல திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கோளோர் எம்பாவாய். இந்த அழகான பாடலுடைய பொருளானது, ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இலகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் அப்படின்னு இந்த பாடல் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்குது.
அதாவது
திருப்பாவையில வாமன அவதாரத்தை சிறப்பா பாடியிருக்காங்க ஆண்டாள். 3 பாசுரங்கள்ல இந்த அவதாரம் பத்தி ரொம்ப சிறப்பிச்சு காட்டியிருக்காங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு 3வது பாடல்லையும், இந்த பாடல்லையும் 24வது பாடல்லையும் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அசுரநாயனும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார்.
இந்த பாடல்ல
ரொம்பவே அழகான கருத்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. திருப்பாவை பாடுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நமக்கெல்லாம் உணர்த்துற கருத்தா இருக்கு. அடுத்தது திருவெம்பாவை பாசுர பாடல் 17.
செங்கன் அவன்
பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பலதாக கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனரசை அடியோங்கட்க ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்ந்த பங்கைய பூம்புணல் பாய்ந்தடலே ரம்பாவாய்.
அங்கனரை
இந்த பாடலுடைய அழகான பொருளானது, சிந்து மலர்களை சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன் மற்றும் பிரம்மா பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான்.
தேன்
அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இங்கு இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெரும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாடல் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்குது. அதாவது இறைவனை தேடி நம்ம கோவிலுக்கு செல்ல வேண்டியதில்லை, இதோ அவனே வருகிறான் அழகிய சப்பரத்தில். இப்போது கூடவா அவனை தரிசிக்க தயக்கம்? அவன் வருமுன் நீராடி உடல் சுத்தமாகி நம சிவாய என சொல்லி நின்றால் அவன் நமக்கு சேவகன் போல் சேவை செய்வான். வேறெதுவும் அவன் எதிர்பார்ப்பதில்லை என்பது இப்பாடல் சொல்லும் அழகான கருத்து. அதாவது இறை வழிபாட்டிற்கு முன்பு, அதாவது நம்ம காலையில எழுந்ததுமே குளிச்சு நீராடி நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இறைவனை தரிசனம் செய்யறதுக்கு நம்ம தயாரா இருக்கணுமா. ஸோ இதை வந்து மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா தன்னுடைய பாடல்ல உணர்த்தி இருப்பார். காலையில எழுந்து நீராடி நமசிவாய மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு வாழும்போது வாழ்க்கையின் இன்பம் புரியும். எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அதனால விடியற்காலை பொழுதே நமசிவாய எனும் மந்திரத்தோடு நமக்கு விடிஞ்சா அந்த நாள் எவ்வளவு அழகான நாளா இருக்கும். அது மட்டும் இல்ல, அவர்களுடைய வாழ்க்கையானது மிகவும் இனிமையானதாகவே அமையும். எல்லா சூழ்நிலையிலும் ஈசன் அவனை முன்னின்று காப்பான் அப்படிங்கிறது இந்த பாடல் நமக்கெல்லாம் உணர்த்துகிற கருத்தா இருக்கு. 2024 முடிஞ்சு 2025க்குள்ள அடியெடுத்து வச்சுட்டோம். இன்னைக்கு வந்து வாசல்ல கொஞ்சமா கலர் போட்டு ரங்கோலி கோலம் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்த கேள்வி, 2025 உங்களோட செலிப்ரேஷன் என்னக்கா, உங்களோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு ஒரு வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்தே 2000, அதாவது நம்ம வந்து ஆங்கில வருடப்பிறப்பை வந்து பெருசா கொண்டாடினதில்லை. தமிழ் வருடப்பிறப்பை கொண்டாடுற அளவுக்கு ஆங்கில வருடப்பிறப்பு கொண்டாடினதில்லை. எல்லா நாளும் போல கோவிலுக்கு போயிட்டு வருவோம், வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செய்வோம், அவ்வளவுதான். பொதுவாகவே தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ப்ரிப்பரேஷனா இருக்கட்டும், கோவில் போறதா இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடு செய்யறதா இருக்கட்டும், அந்த பாரம்பரிய முறையில நம்ம வீட்டுல புது துணி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் செய்யறதா இருக்கட்டும், நிறைய விஷயம் செய்வோம். வீட்டுல கலசம் வச்சு வழிபாடு செய்யறது, அதுக்கப்புறம் வந்து சித்திரை கனி பாக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த தமிழ் வருடப்பிறப்புல ரொம்ப அழகா கொண்டாடுறது உண்டு. ஆங்கில வருடப்பிறப்புல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
கோவிலுக்கு
வந்து போயிட்டு வருவோம் அந்த ஆண்டு துவக்க நாள்ல, அவ்வளவுதான் செய்யற விஷயம். நான் ஏன் அப்படின்னு இதை சொல்றேன் அப்படின்னா, இப்போ இந்த நாள் வரைக்கும் நம்ம எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் செஞ்சாலும் கூட, நம்ம ஒரு பஞ்சாங்கம் பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு நாள் கிழமை பார்க்கறதா இருக்கட்டும், திதி நட்சத்திரம் கிழமை எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தமிழ் வருட பிறப்பையும் அந்த தமிழ் வருடத்தையும் தமிழ் மாதங்களையும் கணக்கு வச்சுதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ஆங்கில வருட பிறப்பு அப்படிங்கிறது எதோட கம்பேர் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அதை பத்தின தெளிவான விஷயம் படிச்சா மட்டும்தான் புரியும். ஏன்னா எந்த ஒரு அடிப்படை ஒரு இதுவும் இல்லாம விதியும் இல்லாம உருவாக்கப்பட்டது ஆங்கில வருட பிறப்பு. சார் அதை வந்து நம்ம ஏத்துக்கிட்டோம், அது வழியா தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதுக்காக வேண்டி நம்ம அந்த ஆண்டுடைய முதல் நாள் வழிபாடு செய்யலாம், அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழ் வருட பிறப்பு தான் எனக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான வருடப்பிறப்பு.
ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இந்த ஆண்டு வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.